வணக்கம். ஒரு நாட்டோட ராஜா, அவரோட பையன் இளவரசன், அவருக்கு முடிசூட்டு விழா நடத்தணும், அதாவது அரச பதவியை பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார். அதுக்கான விழா ஏற்பாடுகள் ரொம்ப கோலாகலமாக நடந்தது. எல்லா நாட்டு அரசர்களும் வந்திருந்தாங்க. அந்த ஊரே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. தெருவெல்லாம் தோரணம் கட்டி மாலை வச்சு அந்த மாதிரி ரொம்ப டெக்கரேட் பண்ணி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த புதுசா ராஜா ஆக போறாரு இல்லையா, அவர் இளவரசராக இருக்கும் பொழுது ஒரு அல்சேஷன் நாய் வளர்த்தார். அவர் எங்க போனாலும் அந்த நாயோட தான் போவார். நாய் இல்லாம அவர் போக மாட்டாரு, அவர் இல்லாம அந்த நாய் இருக்காது. அந்த மாதிரி நாயோட தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு அவர் சிம்மாசனத்துல ஏறி உட்கார போறாரே, யானை மேல எல்லாம் போகணும், நாயை கூட்டிட்டு போக முடியாது, இல்லை நாயை தூக்கி யானை மேல மடியில வச்சுட்டு போக முடியாது, அது நல்லா இருக்காது. அதனால என்ன பண்ணினாரு அப்படின்னா, அவரோட சேவகரை கூப்பிட்டு இந்த நாயை இன்னைக்கு நீ கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பினார். அதுக்குள்ள இவர் அந்த பட்டாபிஷேகத்துக்கு தேவையான எல்லா மேக்கப் எல்லாம் போட்டு அந்த ராஜாவாக போறாரு இல்லையா, அதனால அதுக்கான காஸ்டியூம் எல்லாம் போட்டு ரெடி ஆனார். அந்த அந்த அரச அவை இருக்கு இல்லையா, அதுல முன்னாடி இருக்கிற ஹால்ல ஒரு செட்டப் செஞ்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சுத்தி கண்ணாடி. இந்த இளவரசர் வந்து நின்னாருன்னா அந்த ராஜா கோலத்தை அது ஃபுல்லா பிரதிபலிக்கும். அதை பார்த்து அவருக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அது ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த மேக்கப் எல்லாம் அதுல பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவர் வந்து போகவே போனார் போனாரு. ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பரா நடந்தது. அவருக்கு அரசு பதவியெல்லாம் கொடுத்தாச்சு. எல்லா நாட்டு ராஜாவும் வந்து வாழ்த்துறாங்க, நிறைய கிஃப்ட் கொடுக்குறாங்க, மக்கள் எல்லாம் கோஷம் பண்றாங்க. இதெல்லாம் நடந்தது, ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு ஒரு ஹாஃப் டேக்கு மேலே அந்த ப்ரோக்ராம் போச்சு. நடுவில் அந்த வெளியில போயிருந்த நாய்க்கு பசிக்கிற டைம், அதனால அந்த சர்வன் மைடு என்ன பண்ணாரு, அதை கூட்டிட்டு வந்தார். கூட்டிட்டு வந்து அதுக்கு நல்ல நான்வெஜ் பிரியாணி எல்லாம் கொடுத்தாரு. அது செம்ம பசியில இருந்தது. கட கட கடன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுச்சு, அதோட ஃப்ரெண்டை தேட ஆரம்பிச்சு, அந்த இளவரசரை தேட ஆரம்பிச்சு. ஒவ்வொரு ரூமா போய் பார்த்துதான் அவரை காணும். கடைசியா என்ன பண்ணுச்சு, அந்த கண்ணாடி ரூமுக்கு வந்தது. அங்க வந்து பார்த்தா அது ஃபுல்லா கண்ணாடி தானே, அதோட உருவம் தானே ஃபுல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும். அது என்ன நினைச்சிருச்சு, இந்த இளவரசர் நம்மளை அனுப்பிட்டு இத்தனை பேரை கூட்டு வந்து வச்சிருக்காரா இங்கன்னா, அதை பார்த்து கத்து கத்துன்னு கத்துது, மேலே ஏறி விழுது, ஒவ்வொன்றா போய் பராண்டுது. இந்த மாதிரி பண்ணுனா என்ன ஆகும், ஒரு கண்ணாடியா இருந்தாலே என்ன ஆகும், அது ரூம் ஃபுல்லா கண்ணாடி, நமக்கே தெரியும். அந்த நாய் உடம்பெல்லாம் கண்ணாடி குத்தி கீறி அது இறந்தே போயிடுச்சு. இந்த ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷமா இளவரசரா இருந்தவர் இப்ப ராஜாவா மாறி வராரு, அரண்மனைக்கு வராரு. அந்த சந்தோஷமான போஸ்டரை பார்க்கறதுக்காக அவர் என்ன பண்றாரு, நேரா அந்த கண்ணாடி ஹாலுக்கு போறாரு.
போய் அவர் அவரே அழகு பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் பார்க்கும் பொழுது பார்த்தா ஒரு மூணு அடி உயரத்துக்கு கண்ணாடி முழுக்க ஸ்கிராட்சாக இருக்கு, அங்கங்கே ரத்தக்கரையெல்லாம் இருக்கு. அவருக்கு ஒரே ஷாக்கு, நம்ம இப்போ போயிட்டு வர கேப்புக்குள்ளேயே இங்கே திருடன் வந்துட்டானா, அரண்மனைக்குள்ளேயே திருடன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு இடமா போய் பார்க்குறாரு. பார்த்தா ஒரு இடத்துல அவருக்கு பிரியமான நாய் அங்கே செத்து போயிருக்கு. அவருக்கு கொஞ்ச நேரம் என்ன நடந்தது அப்படின்றத யூகிக்கவே முடியல. எதனால இந்த நாய் இறந்தது, இந்த ரூம்குள்ள என்ன நடந்தது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறதுக்கே அவருக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. இது நாய்க்கு மட்டும்தான் நினைக்கிறோமா? கண்டிப்பா இல்லை. நம்ம நம்மளை சுத்தி ஒரு மாய கண்ணாடி ரூம்குள்ள இருக்கும். கோபம், போட்டி, பொறாமை, வெறுப்பு, இந்த மாதிரி எல்லா கெட்ட குணங்களும் ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். அது யார் மேல நம்ம கோவப்படுறோம், யாரை பார்த்து பொறாமைப்படுறோம், யாரை பார்த்து எரிச்சல் படுறோம், அவங்களுக்கு எதுவுமே பண்ணாது. எப்படி தன் உருவத்தை பார்த்து அந்த நாய் வேற யாரோன்னு நினைச்சு அது கூட சண்டை போட்டு அது உயிரை விட்டுதோ, அந்த மாதிரி தான் நம்ம கோவப்படுறதுனாலயோ எரிச்சல் படுறதுனாலயோ பொறாமைப்படுறதுனாலயோ யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அத்தனை பாதிப்பும் நமக்கு தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கண்ணாடியில் எப்படி நம்ம முகத்தை பார்த்தா நமக்கு சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி நம்ம அந்த மகிழ்ச்சியை மட்டுமே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணோம்னா அத்தனை கண்ணாடியிலையும் மகிழ்ச்சியோட இருக்கும். நம்ம அந்த மகிழ்ச்சி நம்மளை சுற்றி இருக்கிற மற்றவர்களுக்கும் பரவும். அதனால நம்ம எப்போதுமே சந்தோஷமா இருப்போம். அந்த சந்தோஷத்தை மட்டுமே எல்லார் கூடயும் பகிர்ந்துப்போம். மகிழ்ச்சி.